கலாத்தியர் 6:9 வசனத்தை பாருங்க. நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். எனக்கு அன்பானவர்களே, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருக்க கடவோம். இதைத்தான் இன்றைக்கு உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு வசனத்தை கூட உங்களுக்கு எடுத்து காண்பிக்கிறேன். 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் முதல் வசனம். அன்றியும் சகோதரரே, மக்கெதோனியா நாட்டு சபைகளுக்கு தேவன் அளித்த கிருபையை உங்களுக்கு தேவன் அளித்த கிருபை. எத்தனை பேரு சாட்சி சொல்லும்போது இது தேவனுடைய கிருபைன்னு சொல்லி இருக்கிறோம்? எல்லாரும் சொல்லி இருக்கிறோமா? இது தேவனுடைய கிருபை பிரதர். எதுப்பா தேவனுடைய கிருபை? நேத்து ஒரு பைக் வாங்கிட்டேன், ஒரு சைக்கிள் வாங்கிட்டேன், பை காட்ஸ் கிரேஸ் நாங்க இந்த வீட்டை வாங்கிவிட்டோம், இந்த இடத்தை வாங்கிவிட்டோம், இந்த நிலத்தை வாங்கிவிட்டோம், இந்த பைக்கு, இந்த காரு, பை காட்ஸ் கிரேஸ் என் கணவனை அடித்து துரத்தி விட்டேன். பெரிய பிரச்சனையா இருந்துச்சு பிரதர். சிரிக்கிறீங்களா? ஒரு அம்மா என்கிட்ட அப்படித்தான் சொன்னாங்க போன் பண்ணி. ரொம்ப கஷ்டப்பட்டேன் பிரதர், பை காட்ஸ் கிரேஸ் அவரே போயிட்டாரு பிரதர், என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. சரி ஓகே, அவங்களுக்கு அதுதான் காட்ஸ் கிரேஸ் போல் இருக்குன்னு நானும் பேசாம அமைதி ஆயிட்டேன். நான் அவரை கூப்பிட்டு கேட்டா அவர் என்ன சொல்லியிருப்பாரு? பை காட்ஸ் கிரேஸ் தப்பிச்சு வந்துட்டேன் பிரதர், எப்படியோ தப்பிச்சிட்டேன் பிரதர். ஆக மொத்தத்துல நீங்க நானுங்க யூஸ் பண்றது பொதுவான ஒரு வார்த்தை என்னது? God's grace. பத்திரிகையில போட்டாலும் அங்க மேல பை காட்ஸ் கிரேஸ், அடுத்த வருஷத்துல பை காட்ஸ் கிரேஸ் டிவோர்ஸ் கிடைச்சிருச்சு பிரதர். ஆக மொத்தத்துல இந்த காட்ஸ் கிரேஸ எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். எனக்கு பிடிச்ச சம்பவம் நடந்து விட்டால் அது என்னது? God's grace. இங்க பாருங்க, பவுல் சொல்லுகிறார், பை காட்ஸ் கிரேஸ் மக்கெதோனியா நாட்டு சபைகளுக்கு தேவன் ஒரு பெரிய கிருபையை கொடுத்திருக்கிறார், அதை உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன்? அறிவிக்கிறேன். அப்படி என்ன தேவ கிருபை அங்கு வந்து விட்டது? அடுத்த வசனம், இது காட்ஸ் கிரேஸா? அவர்கள் மிகுந்த உபத்திரவத்தினாலே என்ன பண்றாங்க? சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. கொடிய, அதுக்கு நீங்க தான் விளக்கம் சொல்லணும். தரித்திரம் என்றால் என்ன? ஒண்ணுமே இல்லாம இருக்கிறது தான் பேரு தான் என்னது? ஒத்துக்கிறீங்களா? அதுவே ஒண்ணுமே இல்லை, அதுல என்ன கொடிய தரித்திரம்? அதை விட என்னமா மோசம் வரப்போகுது? அப்படியா? தரித்திரமா இருக்கிறோம்னாலே அங்க என்ன கிடையாது? சாப்பாட்டுக்கு கஷ்டம், வீடு இல்லாம இருக்கலாம், எதுவுமே இல்லாம இருக்கலாம். ஆனா இங்கு பவுல் சொல்லுகிறார் கொடிய தரித்திரம். ஆனா காட்ஸ் கிரேஸ் என்ன தெரியுங்களா? அந்த கொடிய தரித்திரத்துல அவங்களுக்கு ஒரு 5 ரூபாய் கிடைக்குது, அதை வச்சு அவங்க பிள்ளை குட்டிகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். ஆனா அவங்க என்ன பண்றாங்க? கொடிய தரித்திரத்துல பாருங்க, தங்கள் பரிபூர்ண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்த. அர்த்தம் என்னன்னா நன்மை செய்தார்கள். இது ஏதோ நான் கொடுக்கிறத பத்தி பேச வைக்கிறேன்னு நினைச்சுக்காதீங்க, நன்மை செய்கிறதை பத்தி நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அப்ப நாம செய்யக்கூடிய நன்மை அல்லது உண்மையான கர்த்தருடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையில் நன்மை செய்கிறோம் என்பதில் தான் வித்தியாசப்படுகிறோம். உலகத்தார் நன்மை செய்கிறார்கள், நம்ம மறுக்கவே கூடாது. செய்யறாங்களா இல்லையா? செய்யறாங்க. சமீபத்துல போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த ஊர்ல இருக்கிற ஒரு ஹெட் மாஸ்டர் அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய 2 கோடி மதிப்புள்ள நிலத்தை அப்படியே தானம் பண்ணுகிறார். அந்த போலீஸ்காரர் என்ன பண்றாங்க, அவர் அப்படி வச்சு அப்படியே ஒரு மாலை போட்டு அப்படியே தினத்தந்தி பேப்பருக்கு ஒரு போஸ் கொடுத்து அப்படி கை கொடுக்குறாங்க. முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். 2 கோடி மதிப்புள்ள நிலத்தை ஒரு சாதாரண நபர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொடுக்கிறார். எதனால கொடுத்திருப்பார்? என்ன அவரை கொடுப்பதற்கு தூண்டுச்சு? வேற எதற்கு வேண்டுமானாலும் கொடுத்திருக்கலாம். நம்ம எல்லாமே பொதுவா கோவத்துல இருப்போம். யார் மேல? போலீஸ்காரங்க மேல எல்லாம் நம்ம கோவத்துல இருப்போம். அவங்க எல்லாம் சரியில்லைன்னு நம்ம இயற்கையாவே நம்ம மனசுல என்ன பண்ணிருக்கு, உண்மைதானே? நல்ல போலீஸ்காரர்கள் இருக்கிறார்கள். ஆனா பொதுவாவே போலீஸ்காரங்கனாலே என்ன, இவங்க என்னப்பா லஞ்சம் வாங்குவாங்க, தேவையில்லாம யாரையாவது போட்டு அடிப்பாங்க, அதாவது திருடங்கிட்டையும் காசை வாங்கி சில சமயம் விட்டுருவாங்க. இப்படிப்பட்ட எண்ணங்கள் நமக்கு இருக்கு. ஆனா அவருக்கு என்னன்னு தெரியல, போலீஸ்னா ஒரு பெரிய வந்து ஒருவேளை சாக்ரிஃபைஸான மக்கள் போல் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவர் எதுவும் செஞ்சாரான்னு நமக்கு தெரியல. அதனால நம்ம அந்த டிபார்ட்மெண்ட்டை குறை சொல்லல. அவர் உதவி செய்வதற்கு வேற ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் அவர் தேர்ந்தெடுத்திருந்தா கூட நமக்கு அது ஒரு பெருசா தெரிஞ்சிருக்காது. போலீஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது எதுக்கு இவர் போய் கொடுக்கிறாரு, என்ன அவருக்கு அது இருக்கு? ஸ்கூலுக்குன்னு சில நிறைய பேர் கொடுத்திருக்கிறாங்க, தங்களுடைய சொத்துக்களை படிக்கிறதற்காக கொடுத்திருக்கிறாங்க. சரி, ஓகே, பரவாயில்ல, பிள்ளைகள் படிப்பறிவரை. ஆக மொத்தத்துல இந்த உலகத்தார் நன்மை செய்கிறார்கள். ஏதோ ஒன்று அவர்களை என்ன செய்கிறது, உந்தி தள்ளுகிறது. அவர்கள் பெருமைக்காக செய்தார்களோ வேற ஏதாவது ஜோசியம் பார்த்துட்டு வந்து செஞ்சாங்களோ எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனால் சில இடங்களிலே நன்மை நடக்கிறது, உண்மையான மனதோடு கூட செய்திருக்கலாம். ஆனால் விசுவாசிகளுக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? கொடிய தரித்திரத்திலே சோதிக்கப்படும் போது கூட விசுவாசிகள் என்ன செய்யறாங்க? அதுவும் எப்படி செஞ்சாங்க தெரியுங்களா? பரிபூர்ண சந்தோஷம். நமக்கு கொஞ்சம் மனசு ஏதாவது ஒண்ணுன்னா நாம நன்மை செய்கிறதுக்கு போக வேண்டாம், தீமை செய்யாவது இருக்கணுமே அப்படிங்கிற நிலைமை கூட நம்ம கிட்ட இல்ல. நம் தூஷிக்கிறவர்களாக, தவறு செய்கிறவர்களாக, பிறரை பகைக்கிறவர்களாக மாறிவிடுகிறோம். எனக்கு அன்பானவர்களே, சோ நன்மை செய்கிறதிலே வேதம் மிக ஒரு எச்சரிப்பை நமக்கு வெளிப்படுத்துகிறது. இதுதான் கிறிஸ்டியன் லைஃப். நீங்க இதுவரைக்கும் என்ன வாழ்க்கை வாழ்ந்தீங்களோ அதையெல்லாம் ஒரு நிமிஷம் மறந்துருங்க. இப்ப ஆண்டவரை நாம சந்திக்க போறோம். ஆண்டவருடைய சந்திப்பின் நாளிலே நாம் வெட்கப்பட்டு போகாமல் பந்தய பொருளை பெறும்படிக்கு நிக்கணும்னா நீங்களும் நானும் எந்த சூழ்நிலையிலும் நன்மை செய்கிறதை என்ன செய்திடக்கூடாது, விட்டுறக்கூடாது. நீங்க நன்மை செய்கிறதற்கு சோர்ந்து போக வாய்ப்பு வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அதை நீங்கள் விட்டு விடாதீர்கள். அதற்காகத்தான் இந்த உதாரணத்தை நான் வைத்தேன்.